கம்யூனிட்டிக்கு கொடுத்தனா
அந்த கம்யூனிட்டி கொடுத்தாங்க என்ன? அதோட இல்லையா
சோள குருத்த போல ஒண்ணு வளர்த்து அந்த காசிக்கு கொடுத்தனா உன் புள்ளைய.
என்ன? ஆமா என்ன?
ஆ ஆ ஓ
அதோட கிடையாது. என்ன என்ன ஒரு வருஷமா ஒரு வருஷமா உத்தமி பெண்ணுக்கு என்ன வளர்த்தாங்க,
ஐயா என்ன வளர்த்தாங்க, என்ன
என்ன வளர்த்தாங்க?
குடிக்கிறாரு.
வளர்த்தாங்க?
அந்த சோம்பேறி பையனுக்கு என்ன கொடுத்தாங்க? சோம்பேறி பையனுக்கு என்ன கொடுத்தாங்க?
ஏன் ஒரு வருஷமா உத்தமி பெண்ணு படிக்க வச்சாங்க, என்ன படிக்க வச்சாங்க. அந்த ஒண்ணும் தெரியாத கம்யூனிட்டிக்கு கொடுக்க வச்சாங்க, அந்த ஒண்ணும் தெரியாத கம்யூனிட்டிக்கு கொடுக்க வச்சாங்க.
அந்த ஒண்ணும் தெரியாத பண்ணு பையனுக்கு என்ன என்ன எப்படி எல்லாம் வளர்த்து அந்த கம்யூனிட்டி கொண்டு போய் கொடுத்தீங்க பாரு.
ஆமா,
என்ன
என்ன உன்னை பண்ண அதை சொல்லுமா.
என்ன பண்ணாதான் சரியான குடிகார பையனாகிறான் என்ன?
ஆ யார் அதை பொட்டி ஆட்டுறவன?
ஆமா என்ன?
அவன் மூஞ்ச பாரு, தேங்காய் வாட்டம் பாக்குறான் பாரு,
ஏ மாமாய்,
ஏய் ஏண்டி விளையாடுற போய்
அழு அழுன்றான் பாரு.
ஐயோ வாய பச்சா என்ன?
உனக்கு என்னாடி நான் குறைய விட்டேன்?
நீ குறவு எங்கடா விட்டா வேற ஆள் தான்டா விடுற இப்ப.
அழகா பூ என்ன வச்சுட்டு வாங்கி விட்டு கொடுத்த
எம்மா
என்ன?
பாரு.
உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது ஜாமான் சட்டி குறை இல்லாத எடுத்து கொடுத்தேன்.
ஆமா
நீ என்ன பண்ண, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய் திருவுறதுக்கு மிஷின் கட்டிய, மிஷின் தாம்மா வாங்கி தரல.
ஆமா ஆ
வாம்பியா பல்லு இருக்குது பாரு அம்மா, அதாலே சேர்ந்து எடுப்பான்.
ஐயோ ஐயோ ஏ மாமாய் கொஞ்சம் சிரி பாப்பா.
ஏண்டி என்னதான் ராய் அடி விளையாடுவேன்.
பல்லு பேத்த கையில முதல்ல பல்லு முடுற, பல்லு பேத்த கையில பல்ல பச்சா நல்லா நம்ம பொண்ணுங்க அவட்ட வச்சுக்கிறான்.
ஏய்
ஆமாம்மா, அதால சேர்ந்து தள்ளுவோம்மா.
ஐயோ அது ஏன் கேக்குற?
ஆ
அப்படியே வச்சானா ஒரு நாளைக்கு ஒன்றரை டன்னு தேங்காய் வத்திருவான்.
திருவுறான். இதுல என்னம்மா உனக்கு குறை வச்சான் மச்சான்?
ஆமா என்ன என்ன குறவு என்ன வச்சது இவனுக்கு கொடுத்தது?
ஒரு குறை இல்ல. ஏன் பாப்பா ஊம்பி ஊம்பி அழுவ, தேம்பி தேம்பி அழுவுற ஏன்?
தேம்பி தேம்பி இவன் கேள்றா. ஏண்டா உனக்கு என்னடா போங்காலமாடா?
இல்ல வருங்காலம்மா.
என்ன இந்த ஊர்ல எனக்கு நாட்டார் கொடுத்திருந்தா கூட நல்லா வச்சிருப்பாரு.
ஓ
என்ன என்ன?
யார் இந்த சக்தி வேலுக்கா?
ஆமா என்ன?
ஆ
ஐயோ அந்த ஏன்டா கொடுத்து ஒரு நாளைக்கு ஆ எங்க குரல் வர மத்தியாலு
ஏய் எவ்வளவு பட்டம் படம் எடுத்து கொடுத்துக்கிறேன் நானு, எப்படி வச்சுக்கிறேன் அழகா.
ஆ
என் மேல குறை சொல்ல தூக்கத்துல கந்திரி மாதிரி விளையாட போய்.
தூக்கத்துல எவனுக்கு கண்ணு தெரியாது.
இல்ல தூக்கத்துல எந்த என் சாண்டா குடுத்தனும் கண்ணு தெரியும் சொல்லு.
உன் ஆம்பளை தான்மா சொல்றான். ஆ ஆ ஆ ஓ நான் ஒரு வருஷமா அப்படிதான் கிடக்குறேன், கையாலே பொங்கி தின்னுங்கன்னு.
என்ன அப்படி இருந்தாலும் என்ன அண்ணி நான் தனியா வாக்கிறேன்னு ஏன் சூத்தாலே போய் தின்னு பாக்குறேன்?
என்ன பண்றது, அண்ணில நான் தனியா இருக்கிறேன்.
ஏன் என்ன அண்ணில நீ தனியாகிறியா?
ஆ
ஆம்பளை நானும் தனியாவே இருக்கிறேன்.
காசி என்ன சொல்லுது என் பாப்பா?
விவரமா கேளு.
ஆ சொல்லு சொல்லு.
என்ன
என் என் சின்ன தம்பி வாரான், அவனுக்கு சொல்லு.
பாப்பா ஐயோ டேய் டேய் எங்கடா போயிருந்தே?
பாப்பா, ஏன் பாப்பா? இருந்தாரு
ரொம்ப நேரம். ஐயோ
அவன் கரும்பு தோட்டத்துல கடந்து இப்பதான் ஏந்தி வரான்.
ஏன்
தண்ணி கட்டின்னு வரான் கரும்புக்கு.
இவனா?
பாப்பா.
ஆ பையா பெரிய பையன் ஓடிடுறான்.
ஆ சொல்லு. ஓய்
பகல்ல அப்படியே நின்னு நின்னு வருதா?
என்ன அது?
பகல்ல கரண்ட் கரண்ட் நின்னு நின்னு வருதா?
ஆ என்ன நின்னு? ஆ
இப்ப நைட்ல என்ன ஒரு இடம் விட்டுறாங்க கரண்டா.
ஓ
அதனால போய் எங்க அண்ணா மோட்டர் கிளப்பி விட்டு வராரு.
மோட்டர் கிளப்பி விட்டு வர்றாரு.
ஆ
ஐயோ என்ன என்ன தண்ணி இல்லாத தண்ணியா வாங்குற?
ஆ பாப்பா, ஆ பாப்பா, நம்ம நேத்து நம்ம என்ன ஒரு ஆட்டோனா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி ஆட்டோனா அப்படியே புடி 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 அப்படியே புடி புடி புடிச்சாங்க பாப்பா.
ஆ நேத்து பாண்டிச்சேரி ஆடணும். ஆமா நேத்து மட்டுமா புடிச்ச என்ன நீ இப்ப புடிச்சிட்டு தானே வந்துக்கிற.
ஆ பாப்பா, நேத்து பாண்டிச்சேரி ஆட்டோனா
என்ன?
ஏ அன்பரே,
ஆ
அங்கே நான் அப்படியே
அண்ணா என்ன கபடி விளாடுறாரு?
ஓ
உன் அண்ணன் கபடி விளாடுறாரு.
ஆமா நல்லா விளையாடுவோம் அதெல்லாம்.
பாப்பா, நேத்து நம்ம எங்க ஆட்டோனா பாண்டிச்சேரி அப்படியே மூணு கோட்டில் அப்படியே வாங்கினாரு.
ஆ பாண்டிச்சேரி. ஆ வாங்கினேன்.
சும்மா அப்படியே கம்மியான ரேட்டு அப்படியே மூணு கோட்டில் வாங்கினா அப்படியே பாண்டிச்சேரியில அப்படியே ஒன்று அடிச்சு இப்படி அடிச்சு இப்படி அடிச்சு ஒன்று அப்படியே திரி அப்படியே பிடிச்ச அப்படியே ராவா.
ஆ வாங்கி ஆ ஆ
ஆ ஒன்று அப்படியே முறுகிட்டேன்.
ஆ ஆ யார்
மறுபடியும் வந்தேன். எங்க மறுபடியும் மறுபடியும் விழுப்புரம் வந்தேன்.
விழுப்புரம் வந்த?
ஒன்னு அப்படியே ஒடிச்சு அப்படியே முறுக்குறேன் அப்படியே ரெண்டு காலாச்சு.
ஆ அங்கே முறுக்குடா, என்கிட்ட ஏன்டா முறுக்குற இப்ப?
அவன் முருகன் காமிக்கிறான்.
பாப்பா
அம்மா பயப்படாத.
ஆ ஆ
பாப்பா அப்படியே வீட்டு கிட்ட வந்த அப்படியே
மேல எவனா கைய வச்சா வச்சுக்க,
ஆமா
ஒன்னு அப்படியே அடிச்சு அப்படியே முறுக்குன அப்படியே ஆட்டா அப்படியே வீட்டுக்கிட்ட போன உடனே அப்படியே ஆட்டா அப்படியே அப்படியே தர ஆட்டா அப்படியே
ஆ ஆ என்னத்த? ஆ என்னத்த
வண்டிகாலி கால் அப்படியே தரதுல ஆட்டுறா.
என்னத்த ஆடினாங்க? உக்காந்துங்கன்னே ஆட்டுது.
ஆ மத்தியான கோவம் நான் சும்மா விட்டுனாலே என் மகன என் மகன
ஆ ஆ அதானே. ஆய் ஆய் ஆய்
வாலி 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 வாலி
என் மகன என் மகன என் மகன என் மகன என் மகன என் மகன என் மகன
வாலி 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 வாலி.
என் மகன என் மகன அவன் சும்மா சாவு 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 சாவு. ஐயோ ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஒண்ணு முடியல
என் பொண்டாட்டிய குழப்பிடாமா.
பாப்பா என்னடி ஆச்சு?
மயில புடுங்க நான் போங்கறிய
பாப்பா பாப்பா, உன்னை நான் அடிச்சா புட்ட நானு.
புறாத்தி அவுத்து விட்டாங்க தெரியல. போடா என் தாத்தா கொடுத்துருவேன்.
எம்மா ஒன்னே அடிக்கல, அந்த மாதிரி அவன் பொண்டாட்டி அடிச்சானா.
ஏண்டா உன் பொட்டாட்டி அடிச்சு வாயால சொல்றதாண்டா.
ஏன் பாப்பா அவளை அடிச்சது உனக்கு வந்து தெரியுமா?
ஆ ஆ அதனால
அதனால இப்ப நான் அடிச்சு காமிச்சேன் நானு.
டேய் போடா கம்மியாட்டி போடா.
ஏன் பாப்பா நான் வரட்டா
நான் போடா நீ நீ என் வரவே வேணாம். இந்த பக்கத்துல பாரு போடா தாத்தா போடா.
வரட்டா? போடி மக்கு.
நான் நீ உள்ள வந்து நக்கு.
ஏ ஆத்தா கருமாரி உருமாறி தாயி அங்காள பரமேஸ்வரி அம்மா, அம்மா ஆதிபரா சக்தி, ஏய் ஆதிபரா சக்தி, எங்கள் அங்காளம்மன் தாயே நீயும் எங்கள் குல தெய்வமே நீ.
எம்மா ஆதிவரா சுத்தி சக்தி
அம்மா சிங்கம் மீதில் ஏறி வருவாய்,
அம்மா சிங்கம் மீதில் ஏறி வருவா.
நீ சிங்கம் மீதில் ஏறி வருவாய்.
தாய சிங்கம் மீதில் ஏறி வருவா.
உனக்கு பங்கரவ பூசணிய திங்கள் குல வாசகிய துயரம் தீர வரம் தருவாய், இவர்கள் துயரம் தீர வரம் தருவாய்.
போய தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தானனா தன தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தானனா தனனா தத்தன தானத்தை தானனா.
நீ மதம் கொண்டார்களை மடித்தாய், அன்று மல்லந்து மலைய நூலில் படுத்தாய்.
மதங்கொண்டார்களை மறித்தாய், நீ மலர்ந்து மலையனூரில் படுத்தாய்.
நீ மதம் கொண்டார்களை மடித்தாய்,
தாயே
அன்று மல்லந்து மலைய நூலில் படுத்தாய்.
மதங்கொண்டார்களை மறித்தாய், அந்த மலர்ந்து மலையனூரில் படுத்தாய்.
அம்மா சதமாக சம்படவர் குள்ளமே தலைக்க வந்தங்க அவதரித்திட்ட சொல்லியே.
நவரு தாத்தா அவன் பண்ணதுக்கு அப்படியே உட்கார் போதும்.
அம்மா சிதம்பரம் அதனோடு கனக சபையில் தில்லையில் நடித்த காளியமே.
டேய்
தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தானனா தன தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தான தத்தன தானத்தை தானனா தனனா தத்தன தானத்தை தானனா.
ஒழுங்காவே
அம்மா எத்திசை புகழும் முந்தன் உருவா, நீ எடுத்த எங்கள ரூப வடிவாவே.
எத்திசை புகழ் இந்த உருவா, தாயை எடுத்தாய் அங்க ரூப வடிவா.
நீ எத்திசை புகழும் முந்தன் உருவா, நீ எடுத்த எங்கள ரூப வடிவா.
எத்திசை புகழ் இந்த உருவா, நீ எடுத்தாய் அங்க ரூப வடிவா.
அந்த அத்திரி மகரிஷியின் புத்திர சபத்தில் ரத்த வெறி கொண்ட காளியே. அம்மா சுத்திய மயனம் இல்ல சத்தப்பிளவாரி ஜகத்தை படைத்த சுந்தரி.
ஏ தத்தன தானத்து தான தத்தன தானத்து தான
ஊருக்கு போயிட்டேன்னு பாத்துக்கிறேன் நான்.
தாயி மேல்மலையில் அங்காள பரமேஸ்வரி அம்மா,
தூங்கி இருந்து வரேன்.
அதான்
உனக்கு அம்மாவாசை இரவில் மக்கள் கூடமோ
இது வீடியோ பிடிக்கிறது பாத்து, வீடியோ பிடிக்கிறது தான் வரா.
உந்தன் அருளில் சேகத்தின பாடவுமே.
வீடியோ பிடிக்கிறது ஒரு நாள் அடியிலேயே
அமாவாசை இரவில் மக்கள் கூடவா உந்த அருளில் சேகர்தின பாடவா.
ஒரு நாள் உட்காந்து அப்படியே படுத்துட்டான்.
அமாவாசை இரவில் மக்கள் கூடமோ உந்தன் அருளில் சேகத்தின பாடவுமே.
அமாவாசை இரவில் மக்கள் கூடவா இந்த அருளில் சேகர்தின பாடவா.
நான் சம்பந்தக்க முதல் இந்த சைவமே தொலைக்க வந்த சதர்மறையோர் பரபரி அம்மா நம்பிய உன்னை தொழுதல் சமபல வசகி சிங்கமல கண்ண சோதரி.
தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன. ஏ தாந்தாரிக்கல ஏ பல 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 ஏ ஓடி பாடி ஏ தகுர்த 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 தைதா தைதோ தைதா.
யாருங்க அரசாங்கத்தில் அமைச்சர் யாரும் இல்லையா?
காமெடி பண்ண.
எங்க போயிட்டாங்க?
அடடே கபியாடியா கபியாடியா டேய் கொஞ்சம் முறா கோத்து முட்டை.
ஏய் வந்து குமார வாத்து முட்டை நான் குமர மாதிரி கும்பிடா.
ஆ
அம்மா தாயே பூமியில நிக்க மாட்டேன் அம்மா.
அம்மா நாயே ஆ ஆ
ஆமா அம்மா ஆதிபரா சக்தி
எம்மா ஆதிவரா சூத்தி பதினஞ்சாயிரம் போனா தயிர் ஊத்தி சாப்பிட்டு போடா.
அஞ்சு பாஞ்சாரா போடுவா சாப்பிட்டா. அம்மா உலக மாதா
உனக்கு எடுத்த மாதா.
எல்லி குத்துற மாதா.
பச்சினேலு குத்துறமாதா
அம்மா தாயே உன்னை கேள்வி கேட்டு எனக்கு கூலி கூட அம்மா.
அம்மா தாயே அவனுக்கு கேள்வியா கொடுத்து எனக்கு கொமரியா குடி அம்மா.
ஆ பாறை பக்கம் ஈத்து முடுவான், ஈத்து முடுவான் பாறை பக்கம்.
அதாவது யார் யார் உள்ளத்தில் எத்தன்மை புலனை வாழ்த்தி பணிந்தீர்களோ அவள் அவளுக்கு வாழ்த்தி வரவழைத்துள்ள எழுதுங்க.
ஆ ஆ ஆ பீத்துக்குனாடா பீத்துக்குனாடா ஏ பாத்துக்கினேடா ஏ கோமங்கட்டாத நாயே.
எங்க போய் தின்னுட்டு வந்தா? ஆ வருவான் போ
நான் எங்க பீத்து கூப்பிடாத.
பாத்து போகுது.
அதாவது தம்பி, இது எப்பேற்பட்ட சபை,
ஆ ஆ பெருத்த லட்சுமி ராஜபுர சபை.
மகாலட்சுமி கடாட்சியை போல அமர்ந்திருக்காங்களே, இப்பேற்பட்ட சபை இருக்கின்றதே.
ஆமா. ஆ ஆ
அதாவது சோமதன் குலத்தில் வந்த தோண்டி இருந்த தாயே, ஓம குண்டத்தில் வந்த உத்தமி தாயே போற்றி.
எனது தாயே தாயே போற்றி.
ஏமமும் சாமம் எல்லாம் எந்தெந்த வேலை தண்ணீர் இது நேமமாய் வந்து காற்பி நிர்மல கிருஷ்ணதேவா.
ஆ வேலதாண்டி கிருஷ்ணதேவா.
அம்மனோட அனுகிரகத்தினாலும் அம்பாளோட அனுகிரகத்தினாலும் நம்மள யாரு சுதந்திர பறவை.
ஆ ஆ ஒரு சுதந்திர பறவை. ஆமா.
இன்னைக்கு ரெண்டு நைட்டு ஊரு முடிச்சுட்டு மறாவது நாள் வேற ஊருக்கு போயிடுவோம்.
ஆ ஆமா, விழுப்புரம் பக்கம் போறோம்.
அப்படி விழுப்புரம் பக்கம் போறோம்.
ஆ ஆ
அப்படி சுதந்திர பறவையாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆமா ஆமா.
அப்போ சபையில் அமர்ந்திருக்காங்களே, திரண்ட மேலவர் சிறியவர் நாம் எங்க தெரினும் அது உறைந்த வாய்தரும் பொன் உருளை உறைந்து உறைந்து ஓடினேன்.
ஆ ஆ தேறினும் ஓடினேன்.
இருண்ட கல்லை மென்னிடமாக்கிய போல் மருண்ட தன்மையும் ஆற்றுவார் ஆகியும் விளக்கி.
ஆ
இதுக்கு என்ன விளக்கம் சொல்லு பாப்போம்.
வழக்கு எப்படி அம்மா?
தெரியா உனக்கு?
தெரியாது அம்மா.
என்னடா படிச்சுக்கே படிக்கலையா?
ஆ நான் பட்டி செவரு அம்மா.
இல்ல குட்டி சேருமா
ஆமா, நான் பட்டி செவரு, குட்டி செவரு.
ஆஹா,
மூஞ்ச பாரா.
ஐயா பாப்பா மூஞ்ச காட்டாதி.
டேய் டேய் டேய்,
ஆ
திரண்ட மேலவர் சிறியவர் நாம் இங்கு சேரும் என்றால், திரண்ட மேலவர் என்றால் இங்க அமர்ந்திருக்காங்களே மாதா பிதா குரு தெய்வம், கற்றோர் கருணைத்தோர், நம்மையெல்லாம் பெற்றோர், இவங்கெல்லாம் திரண்ட மேலவர்.
ஆ ஆ ஆமா, தெய்வம், கற்றோர், ஆ பெற்றோர், மேலவர்கள்.
சிறியவர் நாம் இங்கு சேரும் என்றால் ஆட்டக்காரருக்கு மொத்தம் எத்தனை பேரு?
ஆ மொத்தம் பதினாறு பேர் வர்றோம்.
பதினாறு பேரு.
ஆமா, அவங்க ஒரு ஊர்ல திருக்கோயிலூர்.
எங்கிருந்து வருகிறோம்? பொதுவா சொன்னா திருக்கோவிலூர். அப்போ சிறியவர் நாம் இங்கு சேரும் என்றால் நம்ம ஆட்டக்காரங்க பதினாறு பேர் ஒரு சின்னஞ்சிறு பிள்ளைக்கு சமானம்.
ஆ ஆ பிள்ளைக்கு சமம்.
ஆமா, அது உறைந்த வாய்தோறும் பொன் உருளை உறைந்து உறைந்து ஓடின.
ஆ ஓடினீர்.
இதுக்கு என்ன விளக்கம் என்றால், ஏற்கனவே காலத்திலே அயோத்தி மாநகரை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கு பத்து ரதம்.
எப்படி? ஆ ஆ ஆ பத்து ரதம்.
ஆமா, அந்த பத்து ரதமாக பட்டது பொன்னால் காய்ச்சி ஊத்தப்பட்ட ரதம்.
ஆமா, ஆ உருக்கப்பட்டது.
அது உட்கார்ந்து இருக்க பாரு, அந்த மாதிரி ரதம் பொன்னால் காய்ச்சி ஊத்தப்பட்ட ரதம்.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ வருகும் பொழுது
அந்த ரதமாகப்பட்டது இந்த வீதியின் வழியே வருகும் பொழுது இருண்ட கல்லையும் வெண்ணிறமாக்கி எழுப்பு போல் ஒரு இருண்ட கல்லு, கருப்பா இருக்கக்கூடிய கல் மேல அந்த சக்கரம் தங்கமா இருக்குது பாத்தியா?
ஏழு போல். ஆமா, கல்லு மேல ஆ
அந்த சக்கரத்தின் மேல் உராய்ந்து உராய்ந்து அந்த கருப்பா இருக்கக்கூடிய கல்லும் பொன்னிறமாக மாறிவிட்டதா.
ஆ ஆ மாறிவிட்டது.
இப்படி மருண்ட தன்மை மாற்றுவார் விளக்கு.
ஆ வழக்கு
இவங்க எல்லாருமே ஒரு தங்கத்துக்கு சமம்.
சமம்
நம்ம ஆட்டக்காரங்க பதினாறு பேர் ஒரு இருண்ட கல்லுக்கு சமம்.
சமம்.
இன்று ஓரிரவும் நாளை ஓரிரவும் இவர்களோடு பேசி பேசி பழகி நாமும் தங்கம் போல மாற வேண்டுமா.
ஆ ஆ பழகி மாற வேண்டும்.
ஆமா, இப்பேற்பட்ட தங்கத்திற்கு ஒப்பான சபை இருக்கிறதே, இது எப்பேற்பட்ட சபை தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ தாய் தந்தை மகளுக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
அன்புள்ளம் கொண்ட அருமையான தாய் தந்தை மார்களுக்கும், காத்திருந்த கனக ரமங்களுக்கும், நாடக ஆசிரியருக்கும், நாடக குழுவினருக்கும், உங்களுக்கும் அடியேன் மனம் கனிந்த வணக்கம். சபைக்கு முதற் வந்தனே, நீ யாரம்மா, எந்த ஊரு, நான் என்னாட்டுக்கு அரசி, உன் பேர் விளக்கமா தெரியுமா?
ஆ தெரியாதம்மா, விளக்கமா சொல்லுங்க.
வாங்க சொல்றேன்.
தகுருதனை தகுருதனதா தகுருதனதை தகுருதனதா தகுருதனதை தகுருதனதா தகுருதனதை தகுருதனதா தகுருதனதை.
அம்மா ரட்சகி.